குடிக்கும் நீரை விலைகள் பேசி கொடுக்கும் கூட்டம் இங்கே, இருக்கும் காசை தண்ணீர் போலே இறைக்கும் கூட்டம் இங்கே. ஆடை பாதி ஆளும் பாதி அறிவும் பாதி ஆனது இங்கே. அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை, நல்ல கொள்கைக்கு நான் அடிமை, தொண்டர் கூட்டத்தில் நான் அடிமை, அன்புக்கு நான் அடிமை. அற்புதமானவர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கி ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலையில தான் நம்ம நாடு, இந்த உலகமெல்லாம் இருக்குது. எங்கே பார்த்தாலும் கலவரம், எங்கே பார்த்தாலும் பூசல், எங்கே பார்த்தாலும் பொருளாதார பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் வறட்சி, எங்கே பார்த்தாலும் தண்ணி இல்லை. சவுத் ஆப்பிரிக்காவில் தண்ணி இல்லை, டெல்லியில் தண்ணி இல்லை, இதோ பக்கத்தில் பெங்களூரில் தண்ணி இல்லை. ஆனால் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது, அதனுடைய கடமை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அதை நாம் அதை வீணாக விட்டுடுறோம் கடலில். நிறைய குளறுபடிகள் மனிதனால். அது மட்டும் இல்லைங்க, எங்கே பார்த்தாலும் அழிவு, எங்கே பார்த்தாலும் காட்டுத்தீ. அமேசான் காடிலிருந்து பக்கத்தில் இருக்கிற தேனியில் இருக்கிற காடுகள்லாம் எரியுது. எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு சாலை விபத்துகள், கும்பல் கும்பலாக சாகுறாங்க, கும்பல் கும்பலாக தற்கொலை பண்ணிக்கிறாங்க, குடும்பம் குடும்பமாக பண்ணிக்கிறாங்க. அதை போலவே பாருங்கள், மெக்காவில் இப்போ கூட போய் 50 டிகிரி சென்டிகிரேட்டில் அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 55 பேர்கள் மெக்காவில் இறை பக்தர்கள் வந்து இறக்குறாங்க. அதை போலவே நாடெங்கிலும் அந்த ஏற்படுகிற அந்த சேதாரங்கள்லாம் பார்க்கும்போது அங்கங்கே சிவகாசியில் பட்டாசு விபத்து அது இதுன்னு எல்லாத்தையும் படிக்கும்போது உக்ரைன், ரஷ்யா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ நம்ம சொன்னோமே பாலஸ்தீன மக்களெல்லாம் ராஃபாவில் வந்து எப்படி வந்து ஒரு 5 லட்சம் பேர் எப்படி அங்கெல்லாம் சாகுறாங்க, எப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அகதிகளாக உள்ள அங்கங்கே போய் படகுகளில் போய் அங்கங்கே விழுந்து இறக்குறாங்க, அங்கங்கே வாழ முடியாமல் தவிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சவுதி இப்போ சமீபத்தில் குவைத்தில் கிட்டத்தட்ட தெரியும் 49 பேர் வந்து எரிஞ்சிட்டாங்க தீ விபத்தில் தங்கியிருந்த கட்டிடத்தில். அதில் கிட்டத்தட்ட 45 பேர் இந்தியர்கள், அதில் அதிகம் பெரும்பான்மையானவர்கள் தமிழர்களும் மலையாளிகளும் தான். பொதுவாகவே இதெல்லாம் படிக்கிற போது நமக்கு என்ன தோணுதுன்னா, எங்கோ ஒரு உயிர், ஒரு சின்ன உயிர், ஒரு 700 அடி 800 அடி பாதாளத்தில் வந்துட்டு அந்த உலகமே அதுக்காக பிரார்த்தனை பண்ணுது. ஆனால் இங்கே சரஞ்சரமாக சாகுறாங்க மனிதர்கள் எல்லாம், சரஞ்சரமாக நம்ம சார்ந்தவங்களெல்லாம் இறக்குறாங்க, நமக்கு கொஞ்சம் கூட வேதனை இல்லை. இதோ பாருங்கள், நேற்று கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட 52 பேர் இறந்துருக்கிறாங்க இப்போ வரைக்கும் புள்ளி விவரம். அங்கே ஜிப்மரில், பாண்டிச்சேரியில், இங்கே சேலத்தில், விழுப்புரத்தில் எங்கே பார்த்தாலும் ஓடுறாங்க. ஆனால் அந்த குடும்பம் பரிதவிக்குது. இதுக்கு என்ன, இது அடிக்கடி நிகழுது. இப்போ தான் 2 மாதத்துக்கு முன்னால் இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது. நாம் இதை குறித்து நிறைய விஷயங்கள் பேசினோம், ஆனால் பயனே இல்லை. பொதுவாக திருவள்ளுவர் சொல்லுவார் ஒரு இடத்துல, அந்த கல்லுணாமையில் சொல்லுவார், ரொம்ப ஒரு முக்கியமான குறள், கழித்தானை காரணம் காட்டுதல் கீழ்நீர் குளித்தானை தீ துரி இயற்று அப்படின்னு ஒரு அற்புதமான குறள் இருக்கு. அது 9வது குறள், கல்லுண்ணாமல் 93வது அதிகாரம். அது சொல்லுவார். அவர் என்ன சொல்றாரு, ரெண்டு அர்த்தம் அதில். கழித்தானை காரணம் காட்டுதல்னா, ஒரு குடிச்சு இருக்கிறானே அவன் சந்தோஷமா இருக்கிறான்னு நீங்க வந்து நினைக்காதீங்க. அப்படி நினைச்சீங்கன்னா எப்படி வந்து ஒரு தீபத்தை, ஒரு தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு ஒரு தண்ணிக்குள்ளே போய் அதில் போய் ஒருத்தனை தேடுறோமோ அது மாதிரின்றார். அது என்ன அர்த்தம்னா, அது போகும்போதே அது அணைஞ்சு போயிடும், தேடவே முடியாது. எப்படி ஒரு ஓமை சொல்கிறாரு பாருங்க. அது இன்னொரு அர்த்தம், ஒரு குடிவெறியில் இருக்கிறவனுக்கு அவனை திருத்த நினைச்சு நீங்கள் என்னதான் சொன்னால் கூட அவன் ஏற்றுக்கவே முடியாது. அது கீழே கீழே இருக்கிறவனை நீங்கள் தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு கீழே விழுந்துட்டு போயிட்டான் பாருங்க தண்ணியில், அவனை வந்து ஒரு தீப்பந்தம் எடுத்து தேடுற மாதிரி அப்படின்னு ஒரு ரெண்டு அர்த்தம் இருக்குது. அந்த மாதிரி இன்றைக்கி இருக்கிற அரசாங்கங்களுக்கெல்லாம் காது கிடையாதுங்க. அதை நம்ம வந்து ஒத்துக்கத்தான் தேவை. ஆனால் அவங்களாம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவாங்க, அவங்க என்ன ஒன்றா செய்வாங்க, அவங்க என்ன ஒன்றா பண்ணுவாங்க. பாருங்கள், சாராயத்தை செத்து போயிட்டவங்களுக்கு ஆளுக்கு 10 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது செத்தவங்களுக்கு, அங்கே ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்கு 50,000. ஒரு யதார்த்தமாக ஒரு சாலை விபத்துக்களை நேரிடுது, எவ்வளோ பேர் இறக்குறாங்க, 1 லட்சமோ 2 லட்சமோ கொடுக்குறாங்க. தவறு பண்ணி ஒருத்தர் வந்து சேரும் போது அதுக்கு 10 லட்சம், அது எதிர்கட்சி தலைவர் சொல்கிறாரு, 25 லட்சம் கொடுக்குறோன்றாரு நம்ம எதிர்கட்சி தலைவர். எல்லாம் அவங்க எல்லாம் பெரிய மேதாவிகள், அவங்கள பற்றிலாம் பேசுறது நமக்கெல்லாம் அருகதை கிடையாதுங்க. நம்ம எல்லாம் உயிர்கள் துடிக்குது. இந்த மாதிரி உயிர்களெல்லாம் என்ன ஆகும், எத்தனை பேர் அங்கே தாலி அறுக்க போகிறாங்க, எத்தனை பெண்கள், அதில் பெண்கள் வேற குடிச்சிருக்கா சொல்கிறாங்க. என்ன நம்ம நாடினுடைய தேசத்தினுடைய நிலைமை இவ்வளவு மோசமாக போகும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. டாக்டர் அம்பேத்கரோ மகாத்மா காந்திஜி அவர் வாழ்க்கையெல்லாம் படிக்கும்போது இறுதி நாட்களில், கடைசி நாட்களில் அந்த இந்து முஸ்லீம் அந்த அந்த ஒற்றுமைக்காக பாடுபட்டு டெல்லியில் மறுபடியும் பாகிஸ்தானிலிருந்து முஸ்லீம் வர சொல்றதுக்காக பாடுபட்ட அந்த மனுஷன் கடைசியில் அந்த அரசாங்கத்தையே குறை சொல்லி, அந்த அரசாங்கத்தை ஊழல் மலிஞ்சு போச்சுன்னு சொல்லி அவர் காலத்திலேயே அப்படி இருந்த ஒரு நாடு தேசம் அவங்களெல்லாம் இல்லாதால இன்னைக்கு எப்படி வந்து சுற்றி தவிக்குது அப்படின்ற போது நினைக்கிற போது கண்ணீர் நம்ம எப்படி சாகாமல் இருக்கிற கூட சில நேரத்தில் நினைக்க தோணும். இந்த உயிரை இந்த உலகத்தில் மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி இந்த வாழவே தோணலைங்க இந்த உலகத்தில். என்னென்னா நமக்கு முன்னால் இருந்தவங்க அவ்வளவு அற்புதங்களை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நல்ல ஆலோசனைகள், நல்ல அறிவுரைகள், நல்ல அறவுரைகள், நல்ல ஒரு பெருமை மிக்க பண்பை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த பொக்கிஷங்களையெல்லாம் நம்ம மறந்துட்டோம். வெறும் போலி வாழ்க்கை, வெறும் அரிதாரம் பூசிய வாழ்க்கை, அரிதாரம் பூசாமலே நடிக்கிறாங்க, அரிதாரம் பூசாமலே எல்லா களவும் செய்கிறாங்க, அரிதாரம் பூசாமலே லஞ்சம், லாவண்யம், ஊழல் பெருக்கி பெருக்கி போயிட்டு இருந்தது. நம்ம எங்கே போக போகிறோம், என்ன சொல்ல போகிறோம்? யார்கிட்டையும் ஒரு அன்பு இல்லை, யார்கிட்டையும் ஒரு அடக்கமான வார்த்தைகள் இல்லை, யார்கிட்டையும் ஒரு கனிவான பேச்சு இல்லை, ஒரு கனிவான பார்வை இல்லை. இந்த மாதிரி உலகத்தில் சிக்கி தவிக்கணுமே நினைக்கிற போது திரு MGR அவர்களை பற்றி நம்ம பேசும்போது தான் கொஞ்சம் எனக்கு சில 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 நியதிகளும் சில அறவுரைகளும் எனக்கு தோணுது. அந்த வகையில் சில விஷயங்களை நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா, இதுக்காக நம்ம வந்து சாராயம் கொள்ள கொள்ளையாக போயிட்டு தான் இருக்கும். அது அங்கே பாருங்கள், அந்த கள்ளச்சாராயம் நடந்திருக்குது, அந்த ஊருக்கு தெரியாதா? அந்த ஊரில் ஒரு இந்த ஆளும் கட்சி சேர்ந்தவங்க இருக்க மாட்டாங்களா? கவுன்சிலர் இல்லையா? தலைவர் இல்லையா? துணைத் தலைவர் இல்லையா? அந்த வட்டத்தினுடைய சர்க்கிளுடைய இன்ஸ்பெக்டர் தெரியாதா? அதனுடைய தொகுதிக்கு தெரியாதா? எம்எல்ஏ தெரியாதா? எம்பிக்கு தெரியாது? எல்லாமே தெரியும், மறுக்கவே முடியாது, தெரியும். இன்னும் கூட என்னென்ன இருக்குன்னு சொல்லவே முடியாது. அவங்களெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா கேட்குறவன் கேள்வி கேட்குறவனுக்கு தகுதி இருக்கணும். நீ சரியானவனா, நீ ஊழல் இல்லாதவனா, நீ லஞ்சம் வாங்காதவனா அப்படின்னு திருப்பி கேட்டால் இவங்க மூஞ்சி எங்கே வச்சுக்குவாங்க? எவ்வளோ ஊழல் நடக்குது. இப்போ சமீபத்தில் கூட நான் நினச்சேன், ஒரு பள்ளி கல்வித்துறையில் இந்த அரசாங்கம் பிரமாதமாக நல்லா செய்யுது அப்படின்னு அதை பற்றி ஒரு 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 பதிவு கொடுக்கலான்னு நினச்சேன் நான் இன்னைக்கு. ஆனால் அப்படியே மாறி போச்சு காலம். அவங்க என்னென்னா கண்டுக்க மாட்டாங்க. காதுகள் இல்லாத அரசாங்கம், காதுகள் இல்லாத அரசியல்வாதிகள், காதுகள் இல்லாத அதிகாரிகள். மக்களை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது, ஏழைகளை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. செத்து தொலைக்கட்டம், செத்து வரலாம், கணக்கு புள்ளி விவரம் என்னைக்கு வரும்? நல்ல வேளை விக்கிரவாண்டியுடைய பை எலெக்ஷன் இருக்குது, இல்லைன்னா என்ன ஆகும்? கண்டுக்க மாட்டாங்க. இது ஒரு நம்ம ஒரு நரகத்தில் வாழ்ந்துங்கிறாங்க, ஒரு தீயில வெந்துங்கிறோம் நாமெல்லாம். இது ஒன்றும் பண்ண முடியாது. இறைவன் கிட்ட தான் பிரார்த்தனை பண்ணணும், இயற்கை கிட்ட தான் பிரார்த்தனை பண்ணணும். வயிறு அப்படியே எரியுது, குப்பு குப்புன்னு எரியுது இந்த சமூகத்தை நினைச்சு. இந்த சமூகத்துக்கு மாற்றம் கொடுக்கறது யார் வரப்போறான்? எவன் வரப்போறான் தலைவன்? எவன் இருக்க போறான்? எவன் ஒரு MGR போல, ஒரு மகாத்மா காந்தி போல, அறிஞர் அண்ணாவை போல யார் வரப்போறான்? பரிதவிக்குதுங்க நெஞ்சம், பரிதவிக்குது. அந்த பதிவில் தான் அப்படி யோசிக்கிற போது இந்த மதுவை பற்றி யோசிச்சா கொஞ்சம் யோசனை வருது எனக்கு. என்னன்னா, திரு MGR 1975 அவர் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாலே கேட்குறாங்க, மகாத்மா காந்திஜியினுடைய கொள்கைகளை உங்களுக்கு பிடித்தமான கொள்கை என்ன அப்படின்னு MGR கேட்கும்போது என்ன சொல்றாரு பாருங்க, அந்த பதிலை பாருங்க. இது எத்தனை பேர் படிச்சாங்க தெரியாது. அவர் சொல்றார், மூன்று விஷயம் சொல்றார் மகாத்மா காந்தியினுடைய கொள்கைகளை. முதல்ல மது விலக்குன்றார். அந்த மது விலக்கு கொள்கை ரொம்ப எனக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்றார். ரெண்டாவது தேசிய உணர்வு, நல்லா தெரிஞ்சுக்க தேசிய உணர்வு. இன்னைக்கு இருக்கிற அதிமுகவுடைய ஆட்கள் எல்லாம் அந்த அரசியல்வாதிகள் தெரிஞ்சிக்க வேண்டிய ரெண்டாவது வார்த்தை இது, தேசிய உணர்வு. இந்த தேசிய உணர்வு மட்டும் அதிமுக அந்த கட்சிக்கு இருந்திருந்ததுன்னா, இப்போ இருக்கிற அந்த அந்த எதிர்கட்சி தலைவர்களுக்கும் அவங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா, அது புரிஞ்சிருந்ததுன்னா நிச்சயமாக அவங்களை ஜெயிச்சிருப்பாங்க இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில். அவங்களுக்கு தேசிய உணர்வும் இல்லை, தேசத்தை பற்றி அக்கறமும் இல்லை. அவங்களுடைய எண்ணமெல்லாம் குறுகிய குறுகிய அவங்கள பற்றி அவங்க நினச்சாங்க, அதான் தான் போயிட்டாங்க. அது பாருங்க, முதல்ல மது விலக்கு சொல்கிறாரு, மது விலக்கப்படணுன்றத உறுதியாக இருந்திருக்கிறாரு. ரெண்டாவது சொல்கிறாரு. மூன்றாவது அவர் சொல்கிறது ரொம்ப முக்கியமானது அகிம்சை. ஒரு சமகால ஒரு அரசியல்வாதிகளில் அவர் பாருங்க அகிம்சையை சொல்கிறாரு. அவர் 1975 சொல்கிறார். இதில் இந்த மது விலக்கு முதல்ல சொல்கிறார். இது 1975. 1976 இதை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது நீங்கள் மதுவை குடித்தது உண்டா, எப்போ குடிச்சிங்க, ஏன் அதை விட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் மதுவை என்றைக்கும் குடித்ததே இல்லை, எனவே அதை பற்றி அடுத்த கேள்விகளுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி அந்த பதிலை சொல்கிறார். தொட்டதே இல்லைன்றார் அவர். அப்புறம் மூணாவதாக ஒரு 1977 ஒரு நியூயார்க்லேருந்து ஒரு கேள்வி கேட்குறாரு ஒருத்தர். அது சொல்கிறாங்க, அவர் சொல்கிறாரு, ஒரு பேராசிரியர் நினைக்கிறேன் அவர் கேட்டவர். அவர் சொல்கிறாரு, எங்களுடைய நியூயார்க் யூனிவர்சிட்டியில் ஒரு ரிசர்ச் பண்ணி பார்த்ததில் எங்களுக்கு வந்து டீ காஃபி கூட வந்து மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கிறது. அப்படி பார்த்தா இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, முதல் ஆட்சி 1977 MGR ஆட்சி. அப்போ அவர் கேட்குறாரு, உங்கள் ஆட்சியில் வந்து மதுவை விளக்கி இருக்கிறீங்க, தீங்கு வருதுன்னு சொல்லி, அப்போ இந்த டீ காஃபி கூட நீங்கள் விளக்கிடுவீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ MGR சொல்கிறார், என்ன பதில் பாருங்கள், எங்களோட அரசியல் சாசனம் சொல்லுது மது வந்து தீங்கானது, எனவே அது விளக்கணும்னு சொல்லுது, அதனால் அந்த சட்டத்தை நான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி விளக்கி வைக்கிறேன். அதே சமயத்தில் டீ காஃபியால் தீங்கு வருதுன்னு சொல்லி அரசியல் சாசனம் வந்து சொல்லிச்சுன்னா அதையும் நான் உடன்படுவேன். ஏன்னா நீங்கள் வேணால் சொல்லுங்கள், அரசியல் சாசனத்தில் அது ஏற்ற சொல்லுங்கன்னு சொல்லி திரு MGR அவர்கள் பதில் தர்றார். அப்போ ஒரு குடி பண்ணக்கூடாது, குடியால் என்ன வரும், என்னென்ன தீங்கு வரும்னு அவர் எவ்வளவு புரிந்து வச்சுருந்தார். ஆனால் அவர் கூட 1977லேருந்து 80 வரைக்கும் மதுவிலக்கு கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் இதே மாதிரி கள்ளச்சாராயமும் இங்கிருந்து நாங்கள் ஏற்கனவே கூட சொன்ன பாருங்க, இங்கிருந்து கர்நாடகாவில் ஒரு நாளை பிழைக்கிறதுக்கு 30,000 பேர் போகிறாங்க, ஆனால் குடிக்கிறதுக்கு 20,000 பேரும் போனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி கூட சொல்லியிருந்தேன் ஒரு பதிவில். இதையெல்லாம் பார்க்குற போது அவர் என்ன பண்ணார், வேறு வழி இல்லாமல் இது என்னடா சுற்றி இருக்கிறதெல்லாம் தீயாக இருக்குது, நான் மட்டும் எப்படி நம்ம வாழ முடியும்னு சொல்லி அவரும் தன்னுடைய இதயத்தை இரும்பாக்கிக்கிட்டு தான் அவர் வந்து மறுபடியும் மதுவை கொண்டு வந்தார். ஸோ இப்போ என்னென்னா இந்த மதுவால் விளையும் தீமைகள். ஆனால் அப்போ நம்ம எண்ணி பார்ப்போம், எப்படி MGR மட்டும் ஒரு நடிகனாக இருந்து எப்படி அவர் MGR மட்டும் குடிக்காமல் இருந்தார், அது எப்படி அந்த மதுவை வந்து தொடாமல் இருந்தார் அப்படின்னு பார்த்தா அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிக முக்கியமான நிகழ்ச்சி இது. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, அவரே அதை பதிவு பண்ணியிருக்கிறார். அவருடைய வாழ்க்கை குறிப்பில் அதே ஒரு பதிவு பண்ணியிருக்கிறார். அப்போ அவருக்கு என்ன ஒரு 19-20 வயசு இருக்கும். அவருடைய முதல் படம் சதிலீலாவதி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, ஒரு இன்ஸ்பெக்டர் வேஷத்தில் வராரு. அதுக்கப்புறம் அவருடைய வாழ்வியலில் நான் சொல்லியிருக்கேன் பல தடவை, ராஜா சந்திரசேகர் அப்படின்னு ஒரு இயக்குனர், அவர் பெரிய இயக்குனர் அந்த காலத்தில். அவர் தான் வந்து மாயா மச்சிந்திரா, தக்ஷங்யம் இதெல்லாம் வந்து அவர் தான் பெரிய டைரக்டர். திரு MK Radha அவர்கள், அது எப்போவுமே MK Radha அண்ணன் தான் சொல்லுவார். அவர் வந்து இவரை வந்து ஆதரிக்கிறாரு. தன்னை கொண்டு போய் திரு ராஜா சந்திரசேகரை விடும்போது கூட தன்னை விட இவன் திறமையானவன்னு சொல்லி திறமையே இல்லாத என்ன கூட குடும்பம் விட்டார்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாருன்னா பதிவெல்லாம் பண்ணியிருக்கேன். அப்படிப்பட்டவர் MK Radha. சதிலீலாவதிக்கு அப்புறம் ஒரு சமூக தொண்டு, அவ அப்பா வந்து எம் கந்தசாமி முதலியார் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருடைய மகன் தான் MK Radha அவர்கள். அவர் பெரிய ரைட்டர், அவர் பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு கந்தசாமி முதலியார். அவர் என்ன பண்ணுறாரு, அது சமூக தொண்டுன்னு சொல்லி MK Radha நடிக்கிற படத்துக்கு எழுத்தலாக இருக்கும்போது அதில் திரு சக்கரபாணி ஐயாவையும் திரு MGR ஐயும் வந்து நடிக்கிறதுக்கு அவர் கூப்பிடுறாரு. கூப்பிடும்போது அங்கே என்ன பாத்திரம்னா இன்ஸ்பெக்டர் பாத்திரம். உடனே சொல்கிறாரு திரு MGR அவர்கள் சொல்கிறாரு, ஐயோ இப்போ தான் ஒரு இன்ஸ்பெக்டர் பாத்திரம் நடித்தேன், நான் மறுபடியும் இன்ஸ்பெக்டர் பாத்திரம் நடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் என்ன இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் சொல்லிடுவாங்கன்னு சொல்லி. ஏன்னா அவருடைய அனுபவம் என்னென்னா, பாய்ஸ் கம்பெனியில் ராவ்னு ஒருத்தர் இருந்தார், அவர் இன்ஸ்பெக்டர் வேஷம் வரும்போதெல்லாம் அவரை தான் கூப்பிடுவாங்க, அவர் பேர் இன்ஸ்பெக்டர் ராவுன்னே பேராயிடுச்சு, அது மாதிரி நாமளும் வாழ்க்கையில் வீணாக போயிடுவோம்னு சொல்லி என்ன பயந்து என்ன பண்ணுறாரு, அதுக்கு அந்த ஒப்பந்தத்தை வந்து தவிர்த்துட்டு இங்கே வந்துடுறாரு. வந்த உடனே தான் அப்போ ஒரு ஏமாற்றமாக வந்த நிலையில தான் திரு எம் கேசவன், அவர் மிகச்சிறந்த ஒரு நாடக புலி, மேடை புலின்னு சொல்லுவாங்க, அவர் எதிர்படுறாங்க. எதிர்படுற உடனே நீ வா, நான் வந்து பம்பாய் கூட்டு போகிறேன்னு சொல்லி அவர் கூட்டு போகிறாரு. அங்கே வந்து வேஷம் சரியான வேஷம் கிடைக்கல. அதுக்கப்புறம் பல பிரச்சனைகள் வந்துச்சு. என்ன பண்ணுறாரு, அதுக்கப்புறம் தான் அவர் வந்து இரு சகோதரர்கள் அவர் கூட்டு போன படம், அதுலேயும் அவர் சொன்ன வேஷமெல்லாம் கொடுக்கல, ரொம்ப ஏமாற்றப்படுறாரு. அதுக்கப்புறம் தான் மறுபடியும் எம்கே ராதா அவர்கள் திரு ராஜா சந்திரசேகர்கிட்ட கூட்டு போய் அந்த படம் தட்சம்யம்னு சொல்லி தக்ஷயஞ்ஞம் அப்படின்னு தட்சனுடைய வரலாறு வரும் அதில். அது அந்த அந்த படத்தில் வந்து இவர் ஒரு வேஷம் வாங்கி தராரு. அந்த வேஷத்துக்காகத்தான் இவர் வந்து கல்கட்டாவுக்கு போகிறாரு. போகிற போது அதை அவர் குறிப்பிடுறார் திரு mgr அவர்கள், நான் வந்து எம்கே ராதா அண்ணங்கிட்ட வேணான்னு சொல்லி வந்தேன், ஆனால் அவரே மறுபடியும் எனக்கு உதவி செஞ்சார். உதவி செஞ்ச அவர் நான் வந்து கல்கட்டா நாங்கெல்லாம் போயிட்டோம். போயிட்ட பிறகு அங்கே பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் இந்தியா ஸ்டுடியோ அப்படின்னு அவங்க அந்த கம்பெனி, அந்த டைரக்டர் திரு ராஜா சந்திரசேகர் பெரிய டைரக்டர் அவர், அவருடைய படத்தில் சின்ன வேஷம் தான் எனக்கு, அந்த வேஷத்தை நடிக்க தான் நான் போயிருந்தேன். போயிருக்கும்போது நான் வந்து என்னை யாருமே கவனிக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு தான் நான் இருந்தேன். அப்போது திரு எம்கே ராதா தான் அதில் வந்து ஹீரோவாக நடிக்கணும், ஆனால் அவரால் நடிக்க முடியல, ஏதோ வந்துட்டார். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் பேர் சொல்கிறாரு, அவர் வந்து நாகசுந்தர ராஜா அப்படின்னு அவரு ஒரு பெரிய ஒரு கதாநாயக நடிகர், அவர் நடிப்பதாக இருந்தது. கடைசியில் அவரும் விலக்கப்பட்டார். அப்போ இந்த தட்சணா யார் நடிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அப்போ திரு ராஜா சந்திரசேகர் சொன்னார், வரப்போகிறார் ஒரு புதுசா அப்படின்னு சொல்லி. யாருன்னு பார்த்தா அவர் தான் வந்து எம்ஜி நடராஜ பிள்ளைன்னு சொல்லி ஒரு பெரிய நடிகராக அவர். அதாவது மேடையில் அவ்வளோ அவர் சொல்கிறார், குறிப்பிடுறார், PS வேலுநாயர்னு அந்த காலத்தில் நாடகத்தில் வந்து இந்த PS Velu Nair வந்து அவரால் சமயோசிதமாகவே பேசிடுவாராம். சமயோசிதமாக பாத்திரத்தை வந்து ஒரு கேரக்டர் ஏற்றுக்கிட்டாருன்னா அந்த நாடகத்தன்மைக்கு தகுந்த மாதிரி கெடாமல் மக்களுடைய யோகோபி பாராட்ட பெறதுக்காக தன்னுடைய திறமையெல்லாம் சேர்த்துக்குவாராம். அதை மாதிரி ஒரு வலுவான ஒரு புகழ்பெற்றவர் அவர். எம்ஜி நடராஜ பிள்ளை வராருன்னு சொன்ன உடனே ஏகோபித்த எதிர்பார்ப்பு எங்களுக்கெல்லாம். அப்போ ஒரு நாள் சொல்கிறாராம் ராஜா சந்திரசேகர் ஐயா சொல்கிறாராம், அது பாரு வரப்போகிறாரு, அவருடைய என்ன உயரம் தெரியுமா, அவர் தட்சனுக்காகவே பிறந்தவர், அவருடைய தோற்றத்தை பாரு, அவர் எப்படி இருப்பார் தெரியுமா, ஆக ஆஜானு பாகுவாக இருப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குறாங்களாம். உருவாக்கும் போது இவருக்கு பெரிய பார்க்கணுன்ற எண்ணம் வந்துருச்சான் திரு mgr அவர்களுக்கு. அதை போலவே அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்காராம். அவர் எம்ஜி நடராஜ பிள்ளை யாருறான்னா மகாத்மா காந்தியினுடைய தொண்டராம். அது மட்டும் இல்லை, ஒரு மாவட்ட செயலாளராம். அது மட்டும் இல்லை, ஒரு அந்த காந்திய தொண்டராக இருந்து காந்தியவாதியாகவே மாறி அவர் நடிகர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய புகழை கொடுத்தவராம் அப்படி சொல்றார் திரு mgr குறிப்பிடுறார். அப்படிப்பட்டவர் வரப்போறாரு, வந்து பார்க்குறோம். பார்த்தா ஆஜானு பாகுவான தோற்றம். அந்த தோட்டத்தில் அவர் வரும்போது எல்லோரும் அப்படியே பார்க்குறோம், கண் சிமிட்டாமல் பார்க்குறோம். அவர் வந்தார், எல்லாரையும் வணக்கம் தெரிவிக்கிறாரு. என்னை யாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணலை, ஏன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணுற அளவில் நான் அப்போ தகுதி இல்லாதவனாக இருந்தேன். அப்படி இருந்து கூட அவர் கடந்து போகும்போது அந்த பார்வை என்னை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு தான் போச்சு.
அப்படியே சந்தோஷப்பட்டாராம் திரு MGR அவர்கள். ஸோ வந்த உடனே தட்சிணா வராரு. ஆனால் அந்த காலம் கல்கட்டாவில் குளிர்காலமாக, ரொம்ப மோசமான குளிராக. சாயங்காலம் 5 மணி கூட வந்து குளிர் அப்போவே குளிர் எடுத்துக்குமா. பகலெல்லாம் வெயில் அடிக்கும், ஆனால் குளிர் அதிகமாக இருக்குமா. அந்த சமயத்தில் திரு எம்ஜி நடராஜ பிள்ளை வந்து தட்சிணா வேஷம் போடும்போது அந்த வெற்று உடம்புல அந்த முத்து மாலைகளெல்லாம் அப்படியே சில்லுன்னு இருக்குமா, அதெல்லாம் போட்டுக்கணுமா. இப்படியெல்லாம் போட்டு நடிக்கிற போது திரு ராஜா சந்திரசேகர் எதிர்பார்க்குற அளவுக்கு நடிக்கிறாரே தவிர அவருக்கு அதில் ஈடுபாடு இல்லை. என்ன காரணம்னா குளிர் அவருக்கு ஒத்துக்கலை. நாளடைவில் குளிர் ஒத்துக்காதால என்னாச்சுன்னா அவருக்கு சளி வர ஆரம்பிச்சது, கோழை கட்டிக்கிச்சு. கோழை கட்டிக்கிட்டு இருமுனா கோழையெல்லாம் போய் ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. உடல் ரொம்ப நலிவாக போச்சு. நலிவாக போன உடனே உள்ளூர் இருந்த டாக்டர்லாம் கொண்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவங்க சொல்கிறாங்க, இப்படியே ஒரு வாரம் 2 வாரம் இருந்தாருன்னா இவர் வந்து நீங்கள் சடலமாக தான் நீங்கள் சென்னை கூட்டு போனோம். அதனால் இவருக்கு உடனடியாக தேவை மருந்தை விட மது சாப்பிட்ற போது கொஞ்சம் மது கொஞ்சம் அருந்தணும். அப்படி அருந்துனா தான் அவருடைய உயிர் நிற்கும், இல்லைன்னா நீங்கள் சடலமாக தான் கொண்டு போகணும்னு சொன்ன உடனே எல்லாரும் அப்போ வந்து சொல்கிறார் ராஜா சந்திரசேகர் டைரக்டர், அவருடைய தம்பி தான் டிஆர் ரகுநாத். நான் ரகுநாத் பற்றி கூட நான் பேசியிருப்பேன், டிஆர் ரகுநாத்தை பற்றி. அவர் டிஆர் ரகுநாத் இவங்கெல்லாம் போய் சொல்கிறாங்களாம், அண்ணா நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுங்க, தப்பு ஒன்றும் கிடையாதுன்னு சொன்ன உடனே அவர் சொன்னாராம், MGR எழுதுறாரு, நாங்களெல்லாம் பக்கத்தில் இருக்கிறோம் சொன்னார். நான் ஒரு காந்தியவாதி, காந்திய தொண்டன். அவர் சொல்கிறார் MGR, 4 முழம் வேஷ்டி, ஒரு கதர் ஜிப்பா, ஜவஹர்லால் நேரு மாதிரி ஒரு கோட்டா, அந்த வெஸ்ட்கோட், அந்த கோட்டை போட்டுக்கிட்டு வரும்போது அப்படியே அந்த காந்திய தொண்டனாக இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருந்தது. அப்படிப்பட்டவர் சொல்கிறாரு, நான் ஒரு காந்தியவாதி, நான் வந்து மதுவினால் வருகிற தீமைகளை பற்றி இந்த மக்களுக்கெல்லாம் சொல்லி சொல்லி நாங்கள் ஆங்கிலேயருடைய போலீஸ்காரங்கிட்டெல்லாம் அடி வாங்கி நாங்கள்லாம் உள்ளே போயிருந்தவன். அப்படிப்பட்டவன் நான் சொல்லலாமா மதுவை குடிக்குன்னு சொல்ல முடியுமா? நான் குடிக்கலாமா? குடித்தா என்ன ஆகும்? அப்படிப்பட்ட ஒரு மதுவை குடிக்கிறத விட இப்படி வந்து ஒரு நடிகனாக இருந்தவன் மதுவை தொடவே இல்லை, அவன் கடைசி வரைக்கும் மதுவை தொடாமலே செத்து போனான்னு சொன்னால் நம்ம நடிகர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பேர் அல்லவா? எனவே நான் வந்து இதை குடிக்க மாட்டேன், தொட மாட்டேன், செத்தாலும் பரவாயில்லன்னு அவர் சபதம் பண்ணுறாராம். இது MGR சொல்கிறார், கண்கள் சொல்கிறார், கண்கள் எனக்கு கலங்கிறது, அப்படியே அழுக, கண்களெல்லாம் அப்படி எனக்கு கலங்கி போய் விட்டதுன்னு சொல்லி அப்படியே அந்த நினைவோடவே என்ன பண்ணுறாராம், ஒன்றும் சொல்ல முடியலன்னு சொன்ன உடனே நேராக அவர் வந்து அவருடைய அறைக்கு வந்துட்டாராம். வந்த உடனே அவருடைய அறையை கூடவே கௌரிசன் பிள்ளைன்னு சொல்லி ஒருத்தர் குறிப்பிடுறாரு. அந்த கௌரிசன் பிள்ளையும் அவர் தான் அந்த அறையிலிருந்து இருக்காங்க போல இருக்குது. அவர் சொல்கிறார், கௌரிசன் பிள்ளை கிட்ட நான் சொன்னேன், என்ன அண்ணன் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு ஒன்று என்ன பண்ண போகிற அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் போய் தனியாக பேச போகிறேன், அவர்கிட்ட எப்படியாவது ஒரு கட்டாயப்படுத்த போகிறேன். ஆமாம் நீ போ, பெரிய ஆள் நீ போனால் சொன்னால் கேட்டுருவார், போ போ சொல்லிட்டு கிண்டல் பண்ணாராம். அவர் சொல்கிறாரு, அவர் பாருங்க, அவர் குறிப்பிடுறாரு, அவர் கிண்டல் பண்ணுறாரு எனக்கு தெரியுது. ஆனால் அந்த வயசில் என்னுடைய அனுபவமும் அறிவும் ஏதாவது பண்ணணுன்ற மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. அதனால் திரு எம்ஜி நடராஜ பிள்ளை அவருடைய அறைக்கு போனேன். போயிட்டு போன உடனே வாங்க தம்பி உட்காருங்கன்னு ரொம்ப பரிவாக என்னை வந்து உட்கார ஒரு மரியாதை கொடுத்தாரு. அதுவே எனக்கு சந்தோஷமாக இருந்தது. உட்காந்த உடனே, அண்ணே நான் உங்ககிட்ட தர்க்கம் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், எல்லாரும் கம்பெனிலேயும் நாடகத்துலேயும் எல்லாத்துலேயும் தர்க்கம் பண்ணிட்டுக்கிறாங்க, தனிப்பட்ட முறையில் வெளியே ஒன்று உள்ள வச்சுருக்காங்க, நீ நேரடியாக சொல்கிறிய, சந்தோஷமாக இருக்கு தம்பி அப்படின்னாரு. சொன்ன உடனே இப்படி சொன்னார், என்னென்ன குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு உடனே இந்த கேள்வி அவர் எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காத உடனே அவர் ஒரு மாதிரியாக அப்படியே இருந்தார். நான் அதை பற்றி கவலைப்படலை. உடனே உங்கள் உடம்பு நல்லா இல்லையே, என்ன சரியாக இல்லையே, குடித்தாதான் என்ன அப்படின்னு நான் கேட்டேன். அவர் சொல்கிறார், குறிப்பிடுறார் திரு MGR அவர்கள். பாருங்கள், அவர் வந்து எம்ஜி நடராஜ பிள்ளை எவ்வளோ பெரிய மேதை, அவருடைய எவ்வளோ பெரிய சான்றோரான ஒரு எண்ணம் உள்ள ஒரு ஒரு வாழ்க்கை நடத்துகிறார் அவர். அவர் வெளியே எவ்வளோ மதிப்புன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும். இருந்து கூட அவர்கிட்ட நான் இந்த மாதிரி கேட்டது அப்படியே அவர் ஒரு செய்தியை குறிப்பிடுறாரு. நான் மேலவையில் அவர் வந்து எம்எல்சியாக இருக்கிற போது நான் வந்து ஒரு தடவை சொல்கிறேன், அதாவது இங்கே வந்து பெர்மிட் குடிக்கிறவங்களுக்கு பெர்மிட் கொடுக்கக்கூடாது, அப்படி அவங்க கொடுக்கலன்னா அந்த குடிக்கலைன்னா செத்து போனால் செத்து போட்டோமே அப்படின்னு நான் பேசியிருக்கிறேன். நான் சொல்கிறார், காலம் எவ்வளோ மாறுபாடு உடையது பாருங்கள், நானே வந்து இப்படி சொல்லியிருக்கிறேன், அப்போ பாருங்கள் அந்த வயசில் நீங்கள் சாப்பிட்டா என்னன்னு சொல்கிறேன், இதுதான் காலத்தினுடைய மாறுபாடு சொல்லி அந்த நிகழ்ச்சியை ஒரு இன்செர்ட் பண்ணுறாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு. சொன்ன உடனே அவர் சொன்னார், எம்ஜி நடராஜ பிள்ளை கேட்டார், தம்பி இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நான் சொல்கிறேன், இப்போ உங்களுடைய லட்சியம் என்ன அப்படின்னு அவர் எனக்கு எதிர்கேள்வி கேட்டார். அப்போ எனக்கு லட்சியம்னா என்னன்னு எனக்கு தெரியாது, லட்சியம் இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியாது. அப்போ நான் வந்து லட்சியம்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்கறதுக்கு முன்னாலே அவர் என்ன சொல்கிறார், என் லட்சியம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி என்னுடைய லட்சியம் என்ன நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், ஒரு பொதுவாக வந்து மனிதன் வந்து வாழணும். இப்போ எனக்கு என்ன அப்படின்னா லட்சியத்தை விட ஆசை தான் முக்கியம். ஆசைன்னா என்ன அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, ஆசைன்னா இப்போ நான் வந்து ஏற்கனவே ஒரு நாடகத்தில் நடிச்சிருந்தேன், அதுலேருந்து இந்த புகழும் பெருமை இருந்தது. இப்போ இதுக்கு முன்னால் இந்த தட்சண்யம் படத்துக்கு முன்னால் நான் ஒரு சினிமா நடித்த உடனே சரியாக ஓடலை, அதனால் இது ஒரு பெரிய வெற்றி பெறணும், இந்த வெற்றி பெற்று ஒரு பிரபல்யமாகி ஒரு நடிகனாக நான் வந்து பரிமளிக்கணும்னு ஒரு எண்ணம் எனக்கு வருது, அதுக்கு தான் நான் வந்து இந்த ஆசையோடு வந்திருக்கிறேன். ஆனால் இப்போ பாருங்கள், இந்த ஆசையை விட நான் ஒரு நடிகனாக இருந்தால் கூட தனிப்பட்ட முறையில் ஒரு மகாத்மாவுடைய தொண்டன், ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்தில் வந்து நான் அவ்வளோ பெரிய ஒரு மக்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு பதவி வச்சுருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் இதில் பண்ணுறதா இல்லை இதில் பண்ணுறதான்னு போராட்டமாக இருக்குது தம்பி அப்படின்னு அவர் சொன்னார். சொன்ன உடனே அப்போது நான் சொன்னேன், அண்ணே நீங்கள் வந்து இப்போ இங்கே குடிக்க போகிறது, இங்கே குடிச்சிட்டு 2 நாள் குடிச்சு நடிக்க போகிறது அங்கே தெரியவா போகுது அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்டேன். அது அவர் சொன்னார், தம்பி இப்போ நான் குடிச்சிட்டு 2 நாள் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் நான் சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க நான் குடித்தேன்னு, அது முக்கியம் இல்லை, ஆனால் அதை குடிச்சிட்ட பிறகு அது சரியாகிறதுக்கு முன்னாலேயே என் மனசு என்னை கொன்னுடும் அப்படின்னு அவர் சொன்னார். ரொம்ப அற்புதமாக பதிவிடுறார் திரு MGR அவர்கள். அவர் நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், திரு மகாத்மா காந்திஜியினுடைய சத்திய சோதனை மாதிரி அந்த புத்தகத்தில் நான் கூட வந்து கொஞ்சம் கால நேரம் கருதி தள்ளி போட்டுறேன். அவர் குறிப்பிடுறார் பாருங்கள் ஒவ்வொருக்கும் இன்செர்ட்டு. அப்போ அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு திரு எம்ஜி நடராஜ பிள்ளை, ஒவ்வொரு மனிதனும் அவருடைய உருவம் வந்து அவருடைய ஆசையின் பார்ப்பட்டு தான் படைக்கப்படுது, அப்படி தான் அது வந்து அவனோட செயல்களில் தெரியுது. ஆனால் மனிதன் வந்து என்ன பண்ணுறான், அந்த ஆசைகளை அவன் செயலாக்குற போது ஏற்படுற அந்த நியதிகள் தான் வந்து அவனை வந்து பிரச்சனையாக உருவாக்குன்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ரெண்டு பேருக்கும் தர்க்கம் வருது. தர்க்கம் வரும்போது அப்புறம் சொல்கிறாரு, அப்படி நான் குடிச்சிட்டு நடிச்சிட்டு பண்ணுறதுக்கு முன்னால் நான் இப்படியெல்லாம் நான் இப்படி இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் இறந்துட்டா உங்களுக்கெல்லாம் ஒரு நடிகர்களுக்கெல்லாம் ஒரு பேர் ஒரு பெருமை இருக்கும் இல்லையா, ஏன்னா ஏற்கனவே நடிகரெல்லாம் குடிச்சிட்டு இருக்கிறாங்க சொல்கிறாங்க இல்லையா, அதனால் குடிக்காதவங்கன்ற குடிக்காமலே இருந்து சபதம் எடுத்தான்னு ஒரு நடிகர் இருந்தான்னு சொல்லுவாங்க இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே திரு MGR சொன்னாராம், இந்த பாருங்கண்ணே, உங்களால் நாங்கள்லாம் இருக்கிறோம், நாங்கள்லாம் இங்கே இருக்கணும், நீங்கள் இப்போ நடிச்சிருக்கீங்க, இப்போ மறுபடியும் நடிக்கலைன்னா இது வந்து உங்களுக்கு பேர் வராது, உங்களுக்கு புகழ் வராது, இந்த படம் முடியாது, நீங்கள் பார்த்துக்குங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவருடைய அறைக்கு போயிட்டாராம். அதே மாதிரி கௌரி செல்வி பிள்ளைகிட்ட போய் சொன்னாராம், இந்த மாதிரி நான் இவ்வளோ பேசினேன், இதெல்லாம் சொன்னாருன்னு சொன்ன உடனே அவர் அப்பவும் கிண்டல் பண்ணாராம், இவர் பெரிய பெரிய உபாசகர், இவர் போய் சொன்னார், அவர் மனசு மாதிரி போய் படுறா போய் இப்போ அப்படின்னாராம். அப்போ அவர் கிண்டல் பண்ணார், நான் படுத்துட்டேன். ஆனால் பாருங்கள், 2 நாளுக்கு அப்புறம் அங்கே ஒரு விஷயம் நடக்குது. அதே எம்ஜி நடராஜ பிள்ளை வந்து எங்களுக்காகவும் யோசித்து பார்த்துருக்கிறாரு, எங்களுடைய வாழ்வுக்காகவும். நாங்கள்லாம் போயிட்டா என்ன ஆகிறது, அவர் போயிட்டார்னா நம்ம இதை வேற ஒரு நடிகை வரணும், எடுத்ததெல்லாம் மறுபடியும் எடுக்கணும், எவ்வளோ பொருட்செலவாகும், இதையெல்லாம் எண்ணி பார்த்து அவர் குடிக்க சம்மதிச்சிட்டாரு. ரொம்ப அளவில் குறைவாக குடித்து எங்கள் படத்தை முடித்து கொடுத்தாரு. பாருங்கள், அந்த தட்சண்யம் வந்து பெரிய ஹிட்டாச்சா அந்த காலத்தில் படம் பெரிய ஹிட்டாகி எம்ஜி நடராஜ பிள்ளைக்கே பெரிய மவுசு, பெரிய பேரை கொடுத்ததான். அவர் சொல்கிறார், இப்படிப்பட்ட ஒரு மாமேதையை நான் வந்து அவர்கிட்ட சக்கம் பண்ணி பண்ணி அவருடைய கூட இருந்து பார்த்து அழுதது அவருடைய மனதில் அதிகமாக பாதிச்சிருக்கு. அதனால தான் அவர் வந்து கடைசி வரைக்கும் அந்த மதுவை தொடமாட்டேன். அவர் வந்து பாருங்கள், அதுக்கு ஒரு முடிவு சொல்கிறார். அவர் உடனே கூட இந்த விட்டுருக்கலாம் போல இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, அடுத்த படம் மாயா மச்சந்திரா, அதே ராஜா சந்திரசேகர் டைரக்டர், இவருக்கு ஒரு முக்கியமான பாத்திரம் திரு MGR அவர்களுக்கு. உடனே என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் வந்து அந்த அதில் வந்து எம்கே ராதா மறுபடியும் வராரு ஹீரோவா. அவர் வில்லனாக வர்றவர் தான் இப்போ இதில் நடராஜ பிள்ளை, எம்ஜி நடராஜ பிள்ளை. அதனால் என்ன பண்ணுறாங்க, இவருக்கு மணியார்டர் அனுப்புகிறாங்களாம் சென்னையிலேருந்து, நீங்கள் நடிக்கிறேன்னு சொல்லி. ஆனால் அந்த மணியார்டர் கொண்டு போகும்போது, அந்த போஸ்ட்மேன் கொண்டு போகும்போது அவர் சடலமாக இருக்கிறார் அப்படின்னு முடிக்கிறார். இந்த துக்க நிகழ்ச்சியை நான் மறுபடியும் நீட்டிக்க விரும்பலன்னு முடிக்கிறார். அப்போ தான் தோணுச்சு, ஒரு 19-20 வயசு தான் இருக்கும். அதாவது முதல் படம் சதிலீலாவதி, இரண்டாவது படம் இரு சகோதரர்கள், மூன்றாவது படம் தான் அவருக்கு தட்சண்யம். அதையும் சின்ன பாத்திரம். இவர் வந்து பெரிய ஒரு கண்காணிக்கப்படுறதுக்கோ ஒரு பார்க்கறதுக்கோ கூட ஒரு தகுதி இல்லாத ஒரு நிலையில தான் அவர் இருந்திருக்கிறாரு. இதை அப்சர்வ் பண்ணியிருக்கார் திரு MGR அவர்கள். அவர் வாழ்ந்த வாழ்க்கையை, அவர் மறுத்த அந்த விஷயத்தை நமக்கு என்னைக்கு தொடக்கூடாதுன்னு சொல்லி அங்கே தான் அவர் சபதம் எடுத்திருக்கிறார். ஒரு மனிதனுடைய வழிகாட்டி. அது மாதிரி திரு MGR அவர்கள் இப்படி கடைசி வரைக்கும் மதுவை தொடவில்லையே, மதுவவே தொட்டதில்லையே அப்படின்னு நினைக்கும் போது நாம அந்த இப்போ கூட சமீபத்தில் ஒரு பார்க்கில் ஒரு மெட்ரோ மணின்னு ஒருத்தர் பெரிய ஒரு அலுவலராக இருந்தவர், பெரிய ஆஃபீஸராக இருந்தவர், அவர்னால அவர் கிட்டத்தட்ட 70 வயசு கிட்ட வருது.
அவரோட நான் கேட்டேன், எப்படிங்க நீங்கள் குடி? அவர் சொன்னார், நான் குடிச்சதே இல்லைன்னு. திரு mgr தான் எனக்கு காரணம், அவருடைய பாடல்களும் அவருடைய படங்களும் பார்த்து பார்த்து தான் நான் குடிக்கிறதே இல்லைன்னு சொல்கிறார். பாருங்கள், அதனால தான் குடிக்கும் நீரை விலைகள் பேசி கொடுக்கும் கூட்டம் அங்கே. ஒரு இன்று போல் இன்று வாழ்கன்னு ஒரு படத்தில் திரு முத்துலிங்க ஐயா எழுதியிருப்பார் அந்த பாட்டை. குடிக்கும் நீரை விலைகள் பேசினா இதுதான். இந்த குடிக்க, அது ஒரு குடிக்க நீர் தானே அது, அதை போய் விலைகள் பேசி கொடுக்கும் கூட்டம் அங்கே, இருக்கும் காசை தண்ணீர் போல சூதாட்டம் சொல்கிறார். ஆடை பாதி ஆளும் பாதி அறிவும் பாதி ஆனதுன்னு நாகரிகமற்ற ஒரு அந்த உருவ தோற்றத்தை சொல்கிறார். ஸோ அப்போ என்ன, நம்ம கள்ளச்சாராயம் இன்றைக்கி இந்த சாராயம், இந்த சாராயம் சிறு வயதில் நான் படிச்சிருக்கேன். சாராயக்காரா அட சதிகாரா அட சாராயம் விற்கிற சாம்ப சிவம், நீ கொடுக்கும் பட்டை சாராயம் இங்கும் நித்தமும் பலிகள் வாங்குதப்பான்னு ஒரு பழம்பாடலே கூட உண்டு. நான் சிறு வயதில் படிச்சிருக்காத. சாராயம்ங்கிறது ஒரு ஆராய புத்தி இல்லை. அது சொல்லுவார், கண்ணாசே சொல்லுவார், சாராயம் போய் விழுந்த ஆராய புத்தி இல்லைன்னு. ஆனால் ஆராயமும் புத்தி இல்லாத போது தான் சாராயத்தில் போய் நம்ம எல்லாம் விழறோம். எனவே mgr அவர்கள் அவருடைய கட்டி காத்த அந்த அந்த பண்பு இருக்குது பாருங்கள். நாம் ஏன் வந்து நான் மதுவை தொட்டதில்லை, ஏன் மதுவை நான் வாழ்க்கையில் கொண்டதில்லைன்னு சொல்லும்போது அங்கே உறுதி எடுத்தார் பாருங்கள். அந்த உறுதி தான் நாம் எல்லாரும் யாரோ நம்ம பின்னால் இருக்கிற சந்ததிகளுக்கு பயன்படுத்தணும்னு சொல்லி மீண்டுமாவது இந்த நாடும் இந்த மக்களும் இந்த தேசமும் இந்த சமூகமும் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணும்னு சொல்லி தமிழ்த்தீயின் மூலமாக என் இதயபூர்வமாக பிரார்த்திக்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, இந்த தமிழ் தீக்கு நான் வந்து ஒரு அறம் சார்ந்த, ஒரு நெறி சார்ந்த, ஒரு உண்மையும் சத்தியமும் சார்ந்த விஷயங்களை தான் நான் வந்து இதில் பதிவிடணும்னு நினைக்கிறேன். இந்த சமூகத்தினுடைய மேன்மைக்காகவும் நல்லவர்களுடைய மேன்மைக்காகவும் திரு mgr அவர்களும் அவருடைய சுற்றி இருக்கிற மாதிரி அவரை போன்றவர்களை மட்டுமே நாம் அதிகமாக முன்னிறுத்தி, திரு மகாத்மா காந்தி இவங்களை போன்றவர்களாம் முன்னிறுத்தி நாம் நல்ல விஷயங்களை சமூகத்துக்கு பரப்புன்றதுக்காக தான் இந்த தமிழ் தீ பாடுபட்டிருக்குது. அந்த வகையில் உண்மையான ஆன்மீகவாதிகள் சொல்லுவாங்க, அவங்க இறைவன்கிட்ட கூட நம்ம கேட்கக்கூடாது, அது கேட்குறதுங்கிறது அது ஒரு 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 அது சரியானது கிடையாது. ஆனாலும் நான் எவ்வளோ சமாளித்து பார்த்தேன். சில சமயங்களில் இயலாமையால் நாம் வந்து இந்த ஒரு டிமாண்ட் வைக்கிறேன். உங்களுக்கு அன்பு இருந்து, உங்களுக்கு அந்த வசதி இருந்து, உங்களுக்கு மனதுக்குள்ளே அந்த எழுச்சி வருமானால் நிச்சயமாக நீங்கள் உதவணும்னு சொல்லி இந்த உதவியை நாங்கள் ஒரு நல்ல ஒரு அன்பாக ஏற்றுக்கிறோன்னு சொல்லி இந்த விஷயத்தை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன்.